அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால், அமைச்சியல். அதிகாரம் 70, மன்னரைச் சேர்ந்தொழுகல். குறள் எண் 694. செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்து ஒழுகல் ஆன்ற பெரியாரகத்து. செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்து ஒழுகல் ஆன்ற பெரியாரகத்து. சான்றோர் கூடியுள்ள அரசவையில் இருக்கும்போது காதோடு காது பேசுவதையும் மற்றவர்களுடன் சேர்ந்து சிரிப்பதையும் தவிர்க்க வேண்டும். சான்றோர் கூடியுள்ள அரசவையில் இருக்கும்போது காதோடு காது பேசுவதையும் மற்றவர்களுடன் சேர்ந்து சிரிப்பதையும் தவிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.